அதாவது இப்போதைக்கு ஆக்கிரமித்து இருக்கின்ற இந்த ஆறு ஏக்கர் மேலதிகமாக ஏக்கர் அவசியம் என்ற கருத்தையும் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் எங்களுக்கு தரதில் அவைக்கும் எந்த ஒரு செலவீனமோ நஷ்டமோ இல்லை எங்கடநிலத்து எங்கள்ட உறுதி எங்கள்கிட்ட இருக்குது அவை அப்படியே விட்டுட்டு போனா காணும் அதுதான் ஒரே ஒரு கோரிக்கை இந்த போராட்டமானது வந்து பௌத்தத்துக்கு எதிரான போராட்டம் அல்ல மாறாக சட்டவிரோதமாக தமிழ் மக்களுடைய ஊதிக்காணிகளை அபகரித்து இராணுவத்தினரால் இராணுவத்தினருடைய தேவைக்காக கட்டப்பட்ட இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த விஹாரிகள் அனைத்தும் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த போராட்டத்துக்காரர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது ஜனாதிபதியிடம் சில தவறான தகவல்கள் ஆளுநராலும் ஒரு சிலராலும் வந்து தவறான தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது மக்கள் மாட்டுக்காணிகளை ஏற்றுக்கொள்வதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு உண்மைக்கு புறமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது ஒரு பௌத்த அமைப்பு ஒன்றினாலே ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கின்றது அப்பட்டமான பொய்கள் அடங்கிய ஒரு கடிதத்தை அகில இலங்கை பௌத்த மகாசங்கம் சங்கம் என்ற பெயரிலே வந்து ஒரு ஒரு தரப்பு அனுப்பி வைத்திருக்கிறது அப்ப இவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இந்த அரசு செய்த கூட்டங்களின் அழிப்பு கூட்டங்களை வச்சுத்தான் இலங்கையை வந்து தங்களோட காலுக்குள்ள கொண்டு வரவேனே என இந்திய அமெரிக்கா ஐரோப்பிய தரப்புகள் ஈடுபட்டு அப்ப நாங்கள் வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் மக்களை கேட்கவில்லை இந்த சட்ட இந்த கட்டிடத்தை இடிப்பதற்காக வாருங்கள் என்று சொல்லி இந்த இடத்திலும் வந்து நாங்கள் மக்களை கேட்கவில்லை கையட்டியில் தமிழ் மக்களுடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து ஒரு சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த விகாரை கட்டுமானத்தை அகற்றி இந்த காணிகள் அனைத்தும் காணி உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்பது என்பது கடந்த பல வருடங்களாக இந்த காணி உரிமையாளர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது குறிப்பாக கடந்த மிக இரகசியமாக கட்டப்பட்ட இந்த விகாரை கடந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் திறப்புலா செய்யப்படுவதற்கு இருந்த நேரத்தில் காணி உரிமையாளர்கள் இந்த விகாரை கட்டுமானத்திற்கு எதிராக ஒரு போராட்டத்தை இங்கே ஆரம்பித்திருந்தார்கள் அப்போ அன்று ஆரம்பிக்கப்பட்ட அந்த போராட்டம் ஒவ்வொரு பௌர்ணமி தினங்களிலும் அதற்கு முதல் நாளில் ஆரம்பிக்கப்பட்டு பௌர்ணமி தினங்களிலே தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்தது இது இந்த போராட்டமானது வந்து பௌத்தத்துக்கு எதிரான போராட்டம் அல்ல மாறாக சட்டவிரோதமாக தமிழ் மக்களுடைய ஊதிக்காணிகளை அபகரித்து இராணுவத்தினரால் இராணுவத்தினருடைய தேவைக்காக கட்டப்பட்ட இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த விஹாரிகள் அனைத்தும் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த போராட்டத்துக்காரர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது அந்த வகையிலே இருபது மாதங்கள் இந்த போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்திருக்கின்ற நிலையில் கடந்த தேதி ஜனாதிபதி யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்திய பொழுது இந்த விவகாரம் மீண்டும் ஒரு பொருளாகி இருக்கின்றது அந்த சந்தர்ப்பத்திலே ஜனாதிபதி ஜனாதிபதியிடம் சில தவறான தகவல்கள் ஆளுநராலும் ஒரு சிலராலும் வந்து தவறான தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது மக்கள் மாற்றுக் காணிகளை ஏற்றுக்கொள்வதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு உண்மைக்கு புறமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது அதே நேரத்திலே அந்த காணிகளுக்கு பதிலாக வந்து இழப்பீடுகளை வழங்கலாம் என்ற கருத்துக்களை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது ஆனால் மக்கள் அந்த கருத்துக்களை முற்றாக நிராகரிக்கின்றார்கள் தமக்கு தங்களுடைய சொந்த காணி வேண்டும் என்பதிலே மிகவும் உறுதியாக இருக்கின்றார்கள் அன்று ஜனாதிபதி வருகின்ற பொழுது அதிபருக்கு அதற்கு முன்னதாக ஒரு பௌத்த அமைப்பு ஒன்றினாலே ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கின்றது அப்பட்டமான பொய்கள் அடங்கிய ஒரு கடிதத்தை அகில இலங்கை பௌத்த மகாசங்கம் என்ற பெயரிலே வந்து ஒரு ஒரு கடை ஒரு தரப்பு அனுப்பி வைத்திருக்கிறது அந்த கடிதத்திலே கையொப்பமெண்ட் இருக்கின்ற நபர் இலங்கையினுடைய ஒரு புலனாய்வு பிரிவு கட்டமைப்பொன்றினுடைய தலைவராக முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி இருக்கக்கூடிய ஒருவர் என்பது நாடாளுமன்ற உறுப்பினர் கௌ கஜேந்திரகுமார் பொன்னம்பர்களால் நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டு அந்த கடிதத்திலே வந்து முட்டு உழுதாக உண்மைக்கு புறம்பான வரலாறுகள் தெரிவுபடுத்தப்பட்டு இந்த காணிகளை ஒரு பௌத்தத்துக்கு சொந்தமான ஒரு காணிகளாக பொய்யாக சித்தரித்து அரசு அதிகாரிகளையே ஒரு அச்சமடைய செய்கின்ற வகையிலே அந்த அந்த பொய்யான கடிதம் அங்கே புனையப்பட்டிருக்கின்றது அவ்வாறான ஒரு சூழலிலே வந்து மீண்டும் இந்த போராட்டம் வீரியம் பெற்றிருக்கின்றது பல்வேறு பட்ட தரப்புகளும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து இது ஒரு ச தனியாருடைய காணி என்பதும் இது சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு கட்டுமானம் என்பதும் அந்த கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த இடம் இந்த மக்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுப்பெற்றிருக்கின்றது மார்ச் மாதத்திலே வந்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பெயர் கூட்டத்தொடரும் இடம்பெற இருக்கின்ற நேரத்திலே உலக வங்கி ஆசிய அபிவிருத்தி வங்கி ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற தரப்புகளிடம் இலங்கை இந்த பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீண்டெழுவதற்காக கையே நிற்கின்ற இந்த நேரத்திலே இந்த ஜனநாயக ரீதியான இந்த கோரிக்கைகள் நிச்சயமாக வந்து இலங்கை மீது ஒரு இலங்கை அரசு மீது ஒரு பாரிய அழுத்தங்களை ஏற்படுத்தும் என்று நம்புகிறோம் அந்த வகையில் இந்த மக்களுடைய இந்த போராட்டங்களுக்கு மதிப்பளிக்கப்பட்டு இந்த காணிகள் அவர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் பிற்பகல் நான்கு மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் நாளை மாலை பௌர்ணமி தினத்திற்கு அன்று மாலை ஆறு மணி வரை தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் கட்சி வீதங்களை கடந்து சிவில் அமைப்புகள் அரசியல் தரப்புகள் பொதுமக்கள் என இந்த வேறுபாடுகளும் இல்லாமல் அனைத்து தரப்புகளும் ஒன்று திரண்டு இந்த மக்கள் இந்த கையிட்டி மக்கள் நடத்துகின்ற இந்த போராட்டத்துக்கு ஒரு முழுமையான ஆதரவை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வோம் இப்போ எங்களை பொறுத்தவரையிலே வந்து இப்போ இந்த அரசாங்கம் ஒரு புதிய அரசாங்கம் என்று சொல்லி அவர்கள் தங்களை சொல்லிக் கொள்ளுகிறார்கள் தாங்கள் ஒரு வித்தியாசமானவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள் ஊழல்கள் மோசடிகளுக்கு இடம் அளிக்க மாட்டோம் சட்டத்தின் ஆட்சிக்கு தாங்களிடம் அளிப்போம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள் இனவாதத்துக்கு முட்டுப்புள்ளி வைக்கப் போவதாக சொல்லுகிறார்கள் எங்களை பொறுத்தவரையிலேயே வந்து தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் ஒன்றிணைந்து இந்த தீவிலே வாழ வேண்டுமாக இருந்தால் இந்த ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும் அதே நேரத்திலே வந்து ஒரு சமஷ்டி அரசியல கொண்டரப்பட வேண்டும் அதே வேளையிலே வந்து சட்டத்தின் ஆட்சி சரியான முறையிலே நடைமுறைப்படுத்தப்பட வரும் அப்ப சட்டத்தின் ஆட்சி என்று சொல்லி சொன்னால் வந்து சட்டங்கள் இப்ப இந்த உள்ளூராட்சி மன்ற சட்டங்களின்படியே சபையுடைய அனுமதி இல்லாமல் ஒரு கட்டடம் கட்டப்பட்டால் அதை கட்டடத்தை அகற்றுவதற்கான அதிகாரம் பிரதேச சபைக்கு இருக்கிறது அப்ப நாங்கள் வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் மக்களை கேட்கவில்லை இந்த சட்ட இந்த கட்டிடத்தை இடிப்பதற்காக வாருங்கள் என்று சொல்லி இந்த ஒரு இடத்திலும் வந்து நாங்கள் மக்களை கேட்கவில்லை நாங்கள் மக்களிடம் கேட்கின்ற விடியோம் என்ன ஒன்று சொல்லி சொன்னால் இது ஒரு சட்டவிரோத கட்டுமானம் இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்ற வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்தை அரசுக்கு கொடுப்பதற்கு அனைவரும் அணிதிரள வேண்டும் என்றுதான் நாங்கள் கேட்கிறோம் அப்போ நாங்கள் கேட்பது அரசிடம் கேட்கிறோம் இது ஒரு சட்டவிரோத கட்டுமானம் இந்த கட்டுமானத்தை அகற்றுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் பிரதேச சபை இருக்கிறது இங்கே ஒரு முன்னாள் பிரதேச சபையினுடைய ஒரு போரொரு பிரதேச சபையினுடைய கூட இருக்கிறார் அவர்கள் பல கட்டடங்களை பொதுமக்களால் அமைக்கப்பட்ட பல்வேறு பட்ட கட்டடங்களை அவ்வப்போது அகற்றி இருக்கிறார்கள் ஆகவே உயிரினவாதத்திற்கு ஒரு நியாயமும் தமிழர்களுக்கு ஒரு நியாயமாகவும் இருக்க முடியாது தமிழர்களுக்கு இந்த சிங்கள அரசோடு ஏதோ ஒரு வகையிலே வந்து ஒத்துழைப்பதற்கான ஒரு நம்பிக்கை ஏற்பட வேண்டுமாக இருந்தால் இந்த சட்டவிரோத கட்டுமானம் எம் இது வந்து தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையிலான உறவை பிரிசலாக்குகிற நிரந்தரமாகவே பிரித்து வைக்கிற ஒரு கட்டுமானமாகத்தான் இந்த கட்டுமானம் வந்திருக்கிறது இது ஒரு சட்டவிரோதம் காணிக்கு உரிமையாளர்களுக்கு இங்கே ஊதியோடு இருக்கிறார்கள் கட்டடத்துக்கு இந்த அனுமதிகளும் புறப்படவில்லை அவ்வாறு இருக்கிற பொழுது வந்து அது ஒரு சட்டவிரோத கட்டுமானம் என்ற அடிப்படையில் வந்து அந்த கட்டுமானத்தை அகற்ற வேண்டிய அதிகாரமுள்ள அமைப்புகள் அரசு அமைப்புகள் அதை அகற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை அதை முட்டாள்தனம் என்று ஒரு சிறப்பு சொல்லுகிறது என்று சொல்லி சொன்னால் இந்த விசாரணை அறை அமை அமைத்திருக்கிற இராணுவத்துக்கு தான் அந்த தேவை இருக்கிறார் இந்த முயற்சியை இவ்வாறு ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு கோரிக்கை ஒரு சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற கட்டுமானத்தை அகற்ற வேண்டும் என்று கூறுவதற்கான உரிமை ஜனநாயக ரீதியாக மக்களுக்கு இருக்கிறது அந்த கோரிக்கையை முன்வைப்பது முன்வைக்க கூடாது என்ற தேவை இந்த விகாரத்தை சட்ட விகோரியை சட்டவிரோதமாக காணியை ஆக்கிரமித்து கட்டுமானத்தை கட்டிய இராணுவ தரப்புக்கு தான் இருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அந்த இராணுவ தரப்புக்கு தேவைப்படுகின்ற ஒரு விஷயத்தை யாராவது சொல்ல உட்படுகிறார்களா என்று சொல்லி சொன்னால் அவர்களுக்கு அந்த அந்த தரப்புகளுக்கு பின்னணியில் என்ன இருக்கிறது என்பதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதை மக்கள் புரிந்து கொள்வார்கள் ஆனால் இது எங்களுடைய ஜனநாயக உரிமை நாங்கள் அந்த உரிமையை நாங்கள் இதிலே நீங்கள் ஊடகவியலாளர்கள் அனைவரும் இங்கே கூடியிருக்கிறீர்கள் இதில் இந்த இனவா இந்த சட்டவிரோத விகாரைக்கு காவல் காப்பதற்கு காவல்துறையினர் இங்கே செல்கின்றார்கள் வேறு பல வாகனங்கள் அங்கே சென்று வருகின்றன நாங்கள் போக்குவரத்துக்கு இடையூறு உறுதிப்படுத்தவில்லை இந்த விதமான வன்முறை ஏற்பாடுகளில் ஈடுபடவில்லை நாங்கள் ஜெனயமான முறையிலே தான் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம் ஆகவே அது எங்களுடைய உரிமை எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துவதற்கு சட்டபூர்வமாக எங்களுக்கு உரிமை இருக்கிறது நாங்கள் அந்த கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தும் அப்படியே இப்போ ரெண்டு இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு முந்தின என்று சொன்னால் அரசு எங்களை கொலை செய்து கொண்டு போயிருக்கும் இப்போ யுத்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முந்தின காலமாக சொன்னால் இப்படி ஒரு கருத்தை ஒருத்தர் சொன்னால் அது யார் செய்ய முறையில் வந்து அர்த்தங்கள் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டு அதே அரசு த எந்தவித தயவு சாச்சரியமும் இல்லாமல் இறங்கேற்றி இருக்கும் ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பட்ட சூழலில் வந்து ஆக்களை இப்போ சர்வதேச பூங்கோள போட்டிக்கு இலங்கை சிக்கி பட்டிருக்கிறார்கள் அப்போ இவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இந்த அரசு செய்த போட்டங்கள் இன அழைப்பு குற்றங்களை வச்சுத்தான் இலங்கையை வந்து தங்களோட காலுக்குள்ளே கொண்டு வர வேண்டிய இந்தியா அமெரிக்கா ஐரோப்பிய திறப்புகள் ஈடுபட்டு இருக்கிறது அப்போ இந்த பூங்கோள போட்டிக்குள்ளே வந்து இந்த நாடு சிக்கப்பட்டிருக்கிற ஒரு இடத்துல வந்து இப்போ கடத்தல்களை செய்வதோ அல்லது கொலைகளை செய்வதோ சித்திரவதைகளை செய்வதோ வந்து அவர்களுக்கு ஒரு பரிய நெருக்கடி ஏற்படுத்தும் அப்போ அப்படி அதை செய்ய முடியாத இல்லாமல் இப்படிப்பட்ட போர் நியாயபூர்வமான போராட்டங்களை செய்கிற மக்கள் மத்தியில் வந்து ஒரு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது வந்து இது ஒரு சட்டவிரோதமானது இதில் போனால் உங்களுக்கு பல்வேறுபட்ட சட்ட பிரச்சனைகள் வரும் எதிர்காலத்தில் வந்து அரசு செலுகைகளுக்கு போய்க்குள்ள உங்களுக்கு பிரச்சனை வரும் அந்த அச்சத்தை ஏற்படுத்தி மக்களை ஒதுக்குறது அல்லது வந்து இப்படி கொச்சப்படுத்தி வந்து ஒரு பக்கத்தை ஏற்படுத்துக்கு முயற்சிக்கிறது அப்போ இதே எங்கட மக்கள் விளங்கிக் வந்து இந்த போராட்டங்களை நலிவடைய செய்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் அந்த அந்த பிறப்புரைகளுக்குள்ள வந்து எங்களிட மக்கள் வந்து சிக்கிப்படக்கூடாது வந்து எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் உறுதியாக நின்று போராடினால் நிச்சயமாக வந்து அந்த வெற்றியை நாங்கள் எங்கள்ட மக்கள் வந்து அந்த வெற்றியை அடைந்து கொள்ள முடியுங்கிறது மற்றும் இந்த அரசாங்கம் இதை ஒரு சவாலாக எடுத்து தமது தாங்கள் ஒரு புதுமை பெயர் அரசாங்கமாக நமக்கு காட்டிக் கொள்பவர்கள் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு நமக்கு ஒரு நியாயமான தீர்வினை தர வேண்டும் என்பதை நான் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன் தொடர்ச்சியான போராட்டத்திலே நாம் எதிர்பார்ப்பது என்பதனால் நம்மோட பேச்சுவார்த்தைக்கு வந்து நமக்கான தீர்வினை உடனடியாக வழங்க முன்பெற வேண்டும் இதுவரையும் அரசு தரப்பில் எந்த ஒரு கருத்தும் வெளியிடப்படாத நிலையில் இந்த போராட்டம் தொடங்கி இந்த போராட்டத்தை பற்றி நாம் சமூக வலைத்தளங்கள் பரப்பிய பின்னர் பல கருத்துகள் வழிவந்தவர்களிடம் உள்ளன ஆகவே இந்த போராட்டத்தை இன்னும் ஓரிரு மாதங்களுக்குள்ளே நாம் ஒரு தீர்வை எட்டுவதுதான் நமது பெரிய மிகப்பெரிய ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது அதற்கு மக்களாகிய உங்களதும் ஊடகங்களாகிய உங்களதும் ஆதரவு தேவைப்படுகிறது நாளைக்கு இந்த இடத்திலே பெருமளவான மக்கள் திரண்டு நமக்கு பலத்த ஆதரவை வழங்க நான் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி பேச்சுவார்த்தை அதத்தான் நாங்களும் எதிர்பார்த்திருக்கோம் பேச்சுவார்த்தை அழைச்சா எங்கட கோரிக்கை சிம்பிள் எங்கட நிலம் எங்களுக்கு வேணும் நாங்க இப்ப யார்ட்டையும் எங்களுக்கு காணி இல்ல காணி தாண்ட எதுவுமே கேட்கல எங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் நாங்க கேட்கல எங்கட நிலத்து எங்களுக்கு தரதுல அவைக்கும் எந்த ஒரு செலவீனமோ நஷ்டமோ இல்ல எங்கட நிலத்தை எங்கள்ட உறுதி எங்கள்ட்ட இருக்குது அவை அப்படியே விட்டுட்டு போனா காணும் அதுதான் எங்கட ஒரே ஒரு கோரிக்கை நங்கை பௌத்த காங்கிரஸ் என்ற பேரிலே அதனுடைய தலைவர் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் ஒரு கடிதம் ஒன்று எழுதி இருக்கிறார் ஒட்டு மொத்தமாக பதினாலு ஏக்கர் காணி அத்தியாவசியமாக இந்த வீகாரைக்கு தேவைப்படுகின்றதாகவும் அதாவது இப்போதைக்கு ஆக்கிரமித்து இருக்கின்ற இந்த ஆறு ஏக்கர் போதாது என்று மேலதிகமாக பதினாறு ஏக்கர் அவசியம் என்ற கருத்தையும் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் அந்த அமைப்பினுடைய தலைவர் இந்த நாட்டினுடைய நேஷனல் இன்டெலிஜென்ஸ் பியூரோ என்ஐபியினுடைய டிரெக்டராக இருந்த ஒரு நபர் என்றால் இந்த பாதுகாப்பு கட்டமைப்போட எந்தளவு தூரத்துக்கு இந்த பௌத்த இனவாத செயல்பாடுகளிலே அதன் விசேஷமாக தமிழர்களுடைய தாயக நிலப்பரப்பை ஆக்கிரமித்து அதை சிங்கள பௌத்தமயமாக்குகின்ற வேலை திட்டத்துக்கு பின்னால் இருக்கின்றது இந்த சம்பவத்திலேயே நிரூபிக்கப்படுகின்றது ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அவ்வகையான செயல்பாடுகள் இன்றைக்கு ஒட்டுமொத்த வடகிழக்கிலே வந்து இருக்கின்ற இந்த சூழலிலே தமிழ் மக்களுக்கு ஒரு அத்தியாவசிய தேவை இருக்கின்றது இப்படிப்பட்ட ஒரு செயல்பாடுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பது ஆகவே இதை வெறுமிடையே தையட்டிலே இருக்கக்கூடிய இந்த ஆறு ஏக்கருக்குரிய உரிமையாளர்களுடைய பிரச்சனையாக மட்டுப்படுத்தி பார்க்காமல் ஒட்டுமொத்த ஒரு இனத்துடைய இருப்பே இல்லாமல் செய்கின்ற செயல்பாடுகளுக்கு ஒரு அத்திவேரமாக இதை சரியான கோணத்திலே தான் மக்களுக்கு இதனுடைய முக்கியத்துவம் சரியாக விளங்கிக் கொண்டு இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய அந்த தேவையும் சரியாக புரிந்து கொள்வோம்